எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு மகாளய அமாவாசை விளக்கேற்றும் போதுமா விளக்கில் இந்த ஒரே ஒரு பொருளை போட்டு ஏற்றுனீங்கன்னா கஷ்டமெல்லாம் தீருமா. நீங்கள் எதை நினச்சி இந்த விளக்கு ஏற்றுறீங்களோ அது எல்லாம் நல்லதாகவே நடக்குமா. அவ்வளோ சக்தி இந்த ஒரு பொருளுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் எதுக்குமா விளக்கு ஏற்றுறோம்? நம்ம வீட்டில் இருக்க கஷ்டமெல்லாம் தீரணும், நம்ம வளமாக வாழணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? ஒரு வீட்டில் விளக்கு ஏற்றுறோன்றப்ப அந்த வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் வெளியே போயிட்டுமா அந்த வீட்டில் நல்லதே வந்து குடியேறும் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு வந்து நம்முடைய வீட்டில் இறந்தவங்க, முன்னோர்கள், குலதெய்வங்கள் இவங்களாம் நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுவோம் இல்லைங்களாம்மா? எந்த அளவு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, அமாவாசைலாம் இந்த மாதிரி எல்லா தினமும் ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் வச்சு வச்சு தான் நம்மளுக்கு இந்த விரதங்கள்லாம் சொல்லப்படுது, வழிபாடுகள்லாம் சொல்லப்படுதுமா. அந்த வகையில் நீங்கள் வீட்டில் இறந்தவர்கள் படம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா. அவங்களுக்கு எப்பவுமே தினமும் வந்து கண்டிப்பாக எப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்களோ அதே மாதிரிமா இறந்தவர்கள் படம் இருந்துச்சுன்றப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக விளக்கு ஏற்றி டெய்லியுமே ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறதுங்க உங்களுக்கு எடுத்து வைக்கணும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான பதிவு. நம்ம தெய்வங்களை யாரையும் நம்ம கண்ணில் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவங்களுக்கே நிறைய பயந்து நிறைய விஷயங்கள் ஆத்மார்த்தமாக அன்பாக பண்ணுறோம் இல்லையாம்மா? நம்ம கூடவே இருந்து இறந்துருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம், நம்ம பழகிருக்கோம். அவங்கெல்லாம் கூட இறந்த தெய்வங்களாக மாறி இருப்பாங்க. அவங்கள வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப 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 நல்லதுமா. அவங்க கூடயே இருந்து நீங்கள் என்ன கேட்டாலும் அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கம்மா. அந்த வகையில் இன்றைக்கி அமாவாசை இல்லையா, விளக்கேற்றும் போதுமா இது நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் பண்ணக்கூடாது. நீங்கள் முன்னோர்களுக்கு விளக்கேற்றுறீங்க இல்லைங்களாம்மா, தனியாக வச்சு. இப்போ விளக்கேற்றுற பழக்கம் இருக்கிறவங்க விளக்கேற்றுங்க. அப்படி விளக்கேற்றுறது இது வரைக்கும் ஏற்றலைங்க, இனிமேல் தான் ஏற்ற போகிறவங்க இனிமேல் கட்டாயம் ஏற்ற ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஏற்றுறவங்க விளக்கில் ஒரே ஒரு தர்ப்பை புல் போட்டு, சரிங்களா, தர்ப்பை புல் போட்டு நீங்கள் விளக்கேற்றணும். மறக்காமல் இந்த பதிவு பண்ணுங்கம்மா. நீங்கள் தர்ப்பை புல் போட்டு விளக்கேற்றுங்க, அவ்வளோ நல்லது. நீங்கள் எதை நினச்சி இந்த தர்ப்பை புல் விளக்கு ஏற்றுறீங்களோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். அப்படிப்பட்ட சக்தி இந்த தர்ப்பை புல்லுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குமா. நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியறதே கிடையாது. அமாவாசை அன்னைக்கு பிறந்துருச்சு இல்லைங்களா? உங்களால் முடிஞ்ச சிறு சிறு தானங்கள் வந்து பண்ணுங்க. நம்முடைய முன்னோர்கள் சந்தோஷம் மேலே போவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்களும் குறையுமா, நம்மளுடைய கஷ்டங்களும் குறையும், நம்மளுக்கும் ஒரு வளமான வாழ்க்கை வந்து உண்டாகும், சரிங்களா? அதே மாதிரி நல்லா வீடெல்லாம் தொடச்சி முடிச்சு எளிமையான ஒரு படையல் வந்து போட்டுருங்கம்மா. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விளக்கு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த விளக்கு முன்னே அமர்ந்து உட்காந்து ஒரு சொம்பு தண்ணி வச்சுக்கோங்கம்மா. அந்த சொம்பு தண்ணியில் ரெண்டு கையை உள்ளங்கையை மூடிய மாதிரி வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாம் சொல்லி அந்த சொம்பில் இறக்கி விட்டுற மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு இருக்க கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிம்மா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சொம்புக்குள்ளே வந்து சொல்லி இறக்கிடுற மாதிரி பண்ணுங்க. பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்துமே வீட்டுக்கு வெளியே எடுத்துமே செடி இல்லாத இடத்துல கொட்டிடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு மன அழுத்தம்லாம் குறையும். நம்ம வேண்டுதல் வந்து இறைவன்கிட்ட சொன்ன மாதிரி இருக்கும். நிச்சயமாக அது விரைவில் பலிக்கும். தர்பை புல் நீங்கள் எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லுங்கம்மா. கடவுளுங்கக்கிட்ட பார்த்துருப்பீங்க, தெய்வங்கள்கிட்ட பார்த்துருப்பீங்க. எல்லா கோவில்களும் கண்டிப்பாக தர்பை புல் இல்லாமல் இருக்காதுமா. அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே கண்டிப்பாக தர்பை புல் இல்லாமல் இருக்கவே கூடாது. அதனால் தர்பை புல்லால் நீங்கள் போட்டு விளக்கேற்றி இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நீங்கள் இந்த பதிவு எப்போ பார்ப்பீங்க? கண்டிப்பாக நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளே தர்பை புல் விளக்கு ஏற்றிருங்கம்மா, அவ்வளோ நல்லது. அப்படி இல்லைன்றவங்க இப்போ அமாவாசை பன்னெண்டரை வரையும் இருக்குது இல்லைங்களா, தனியாக ஒரு மண் அகல் விளக்கு வச்சு தனியாக ஒரு தீ ஒரு அறையில் உட்காந்து, மாடியில் உட்காந்து, பால் எங்கன்னா உட்காந்து அந்த விளக்குன்னு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோமா அது சொன்னீங்கன்னா கூட ரொம்ப சந்தோஷம்தான். சரிங்களா? இப்போ எனக்கு விளக்கு ஏற்றுற வழி இருக்குன்றவங்க ஏற்றுங்க. இல்லை தனியாக இன்னும் மிக ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் பரிகாரம் செய்ய போகிறீங்க, முக்கியமாக வேண்டுதல் இருக்குன்னு சொல்கிறாங்க யாராக இருந்தாலும் விளக்கு தனியாக வச்சு தர்பை புல் ஒன்று போட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். கோவில்கள்லாம் இருக்குன்றப்போ அங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், அங்கே கிடைக்கும். ஆன்லைனில் கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, நீங்கள் எதை நினச்சி செய்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்குமா. நிறைய நடந்திருக்கு. அதனால இந்த பதிவு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மறக்காமல் பண்ணுங்கள். இந்த விளக்கு ஏற்றி இதை போட்டு ஏற்றும் போது உங்கள் வீட்டில் தெய்வ வனம் கமழும், உங்கள் வீட்டில் பிரச்சனைலாம் வெளியே ஓடிடும், உங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிச்சதா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.